மொள்ள மொள்ளமா வாங்கு நண்டி ஜாதி மல்லி புடிக்கினதா, தெரிஞ்சு ஆண்டி விட்டு போன என் இதயம் வலிக்கினதா.
ஆகா, இவர் லவ் ஃபெயிலியர் ஆயிட்டார்.
என்னம்மா
ஏன் சோகமாவே பாடுறீங்க?
சோக பாட்டே பாடுறேன்னா?
ஆமா,
அடிக்குட்டி ஆளுல அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி, அடிக்குட்டி ஆளுலகி அழகன் தாண்டி Sanmugam அரும்பு மீசக்காரன் தாண்டி, அடிக்குட்டி ஆளுலகி அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி, ரெண்டு பேரும் ஆடாம குறும்பு எதுவும் செஞ்சீங்கன்னா, ஆடாம ரெண்டு பேரும் குறும்பு எதுவும் செஞ்சீங்கன்னா உங்களை கொண்டு போவேன் வள்ளத்தர கொட்ட கருவ காட்டு பக்கு.
கொண்டு கொண்டு என்ன செய்வீங்க? கொண்டு போய் என்ன செய்வீங்க?
இல்ல இல்ல பங்காளி, இவ்வளவு நாளோட போய் தான் சொல்லிக்கிருந்தேன்.
ஆ ஆ
நம்ம தெரிஞ்ச ஊர் தான், எல்லாத்தையும் தெரியும் எனக்கு. இங்க இருக்க ஆள ஃபுல்லா கொண்டு போய் நூறு நாள் வேலைக்கு அட்டையை வாங்கி ரெண்டு பேர்த்தையும் எழுதி வேலைக்கு விட்டு ஆமா வீட்டில் படுத்துக்கிட்டு சாப்பிட்டு.
அதனால் கொண்டு போய் அதை சொல்லுங்க. ஆ அதே தான், அந்த வேலையும் தான் அந்த வேலையும் தான் கட்டமுட்டா பண்ணிவிட்டாங்க.
ஆமா ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு.
ஆமாம்.
ஏ கித்தா ஏ கித்தா ஏ கித்தா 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 கித்தா. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு. ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி எம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே. ஊசி தட்டா புடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம கோட்டான் சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டான் புடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம கோட்டான் சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதோ, கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கையில கெளுத்தி மீன் குத்துன்னு சின்ன கதறி எழுததும். நல்லா கைய பிடிக்கிறியே. ஆமா, கையில கெளுத்தி மீன் குத்துன்னு சின்ன கதறி எழுததும், உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா, என் உசுர ஒண்ணு நானும் மறக்க முடியுமா, உன்னை பிரிஞ்சு.